ஹாய், இன்றைக்கி நெல்லிக்காய் வச்சு ஒரு சூப்பரான இம்யூன் பவரை கூட்டக்கூடிய ஒரு குல்கந்து தாங்க ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். நான் இன்றைக்கி நெல்லிக்காய் ஒரு முந்நூறு கிராம் போல் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ஸோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேங்காய் துருவலை வச்சு நீங்கள் துருவிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம வந்து மெஷர்மெண்ட் வந்து லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் எல்லா நெல்லிக்காவும் இது போல் தேங்காய் துருவல் வச்சு துருவி எடுத்துக்கிறேன். ஸோ சின்னதில் திருகாதீங்க, ரொம்ப கூழ் பதத்தில் ஆகிடும். இந்த மாதிரி பெரிய பல் இருக்கிற சைடு வந்து நீங்கள் துருவிக்கோங்க, அப்போ தான் கரெக்டான ஒரு நம்மளுக்கு பதத்தில் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாமே துருவி எடுத்தாச்சுங்க. ஸோ கீழெல்லாம் சிந்துதுன்ட்டு பெரிய பிளேட் வச்சுருக்கேன். நீங்கள் துருவும் போதே நல்ல ஒரு பெரிய பாத்திரமாக வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த துருவின நெல்லிக்காவை என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க, எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ அதே பாத்திரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு ரிங்கு போல் பெரமனன்னு விற்கும் பாருங்கள், இல்லை எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அது இருந்துச்சுன்னா அது உள்ளே வச்சு நீங்கள் பாயில் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டீமர் வச்சுருக்கேங்க, இட்லி பாத்திரத்துலேயே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி பாயில் பண்ணி ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து ஸ்டீமர் சொன்னோம் பார்த்திங்களா, அதாவது ஒரு பிளேட்டு நம்மளுக்கு இட்லி பாத்திரத்துலேயே வரும், அதுதான். அதில் வந்து நான் இன்றைக்கி ரெண்டு பா கப் அளவு எனக்கு நெல்லிக்காய் துருவல் கிடச்சிதுங்க. ஸோ இந்த மாதிரி நான் ரெண்டு கப் அளவு அளந்து எடுத்துக்கிறேன். நீங்களும் எந்த அளவில் அளக்கணுமோ அந்த கப்பை எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் போல் எடுத்து அந்த கப்பில் அளந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு கவுண்டிங் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அப்போ தான் வந்து மெஷர்மெண்ட்க்கு கரெக்டாக வரும். நான் இன்றைக்கி இந்த கப்பில் ரெண்டு கப் அளவு எடுத்து பாயில் பண்ண ஸ்டீமரில் வச்சு வச்சுட்டேங்க. இட்லி பாத்திரத்தில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது வெந்துச்சுன்னா போதுங்க. மூடி வச்சுருங்க காற்று போகாத அளவுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இது நல்லா நம்மளுக்கு ஸ்பான்ச்சியாக வெந்து வந்துடும். ரொம்ப கூழ் மாதிரி வெந்துடக்கூடாது, அதனால பக்கத்துலேயே நில்லுங்க வச்சுட்டு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஹீட் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ உடனே வெந்துடும். பாருங்கள், நான் ஃபைவ் மினிட்ஸ்லேயே எடுத்துட்டேங்க. எடுத்து நீங்கள் இந்த போல் நசுக்கி பாருங்கள், உடனே நம்மளுக்கு நல்லா உடையணும். அந்த மாதிரி உடையணும், கூலாகிடக்கூடாது. அது மட்டும் கரெக்டாக பா பார்த்துக்கோங்க. இந்த நெல்லிக்காயில் இருக்கிற சத்து ஏகப்பட்ட சத்துன்னு எல்லாருக்கும் தெரியுங்க. ஸோ குழந்தைங்க அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. சரி, அதனால தான் நம்ம இப்போ இது குல்கந்து போல் செய்கிறோம். ஸோ இன்றைக்கி பாருங்கள், நான் ரெண்டு கப்பு நெல்லிக்காய் வந்தது, அதுக்கு ஒரு கப் அளவு நான் வெல்லம் எடுத்துருக்கேங்க. நல்லா உடச்சி தூள் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் இது மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வெல்லத்தை அப்படியே இதில் சேர்க்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை நம்ம எடுத்து கரைச்சிக்கணுங்க. அதாவது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் நல்லா நம்மளுக்கு லிக்விட் ஃபார்ம் அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும்.
நம்மளுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவு திக்காக கிடச்சிருங்க. ஒரு கம்பி பத அளவு நம்மளுக்கு வரணும். நான் காமிச்சிருக்கேன் வீடியோவில் பாருங்கள். ஒரு கம்பி பத அளவு வந்தால் போதும். நான் ஒரு பவுலில் ஃபில்ட்ரு வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஏதாவது திப்பே இருந்ததுன்னா நம்மளுக்கு அதில் குல்கந்தில் கடிப்படும். அதுக்காக இப்படி வடிகட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், ஒரு கம்பி பத அளவு வந்துடுச்சு. இதை வந்து நான் அதே கலக்கின பாத்திரத்திலே ஊற்றி இப்போ என்ன செய்கிறேன்னா, நம்ம நெல்லிக்காய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காவை இதோட வேக வச்ச நெல்லிக்காவே போட்டுக்கலாம். இதே நீங்கள் வந்து வெயிலில் கூட வச்சு இதை மாதிரி வெல்லத்தை கரைக்காமையே நெல்லிக்காவை வேக வச்சு எடுத்து வெல்லத்தை அதே அளவு கலந்து வெயிலில் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அடிக்கிற சுருன்னு வெயிலில் வச்சிங்கன்னா குல்கந்து ரெடி ஆகிடும். வெயில் இல்லாதவங்க இப்படி செய்யலாம். ரெண்டு ரெண்டு முறையாகவும் இதை நீங்கள் தயார் பண்ணலாம். ஆனால் வெயிலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வேக வைக்கிறனால ஒரு சில சத்து இதில் குறையும். ஆனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாது, அது மட்டும் கேரண்டி. ஆனால் நீங்கள் இப்படி செய்கிறதே பெஸ்ட்டு தாங்க. ஏன்னா சில பேர் தெரிய செய்ய தெரியாமல் செஞ்சு ஃபங்கஸ் வந்துட்டு வேஸ்ட் ஆகிடுச்சின்னு தூக்கி போட்டுறக்கூடாதுல்ல. அதுக்காக இப்படியே நீங்கள் வேக வச்சே எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரி, இப்போ வந்து நம்ம இதில் உள்ள நீர், அதாவது வெல்லம் நம்மளுக்கு கரைஞ்சி வந்து அந்த நெல்லிக்காய் போட்டோம்னா நெல்லிக்காயில் உள்ள நீர் இதில் இறங்கி இன்னும் வந்து நம்மளுக்கு லிக்விட் ஃபார்ம் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இது என்ன செய்யணும்னா நம்ம வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க, கை விடாமல். ஏன்னா கை விட்டிங்கன்னா அடியில் கருகிடும். அப்படியே கைவிடாமல் கிளறிட்டே இருக்கும்போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டி வருங்க. சுண்டி வரும்போது நம்மளுக்கு கரெக்டான பதம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கரண்டி வச்சு நீங்கள் நடுவில் சென்ட்ரு பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கிறது நல்லா பார்க்க முடியும். அதாவது ஒன்றோடு ஒன்று சேராத அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டான பதம். பாருங்கள், ஒன்றோடு ஒன்று சேரல. இன்னும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்குது பார்த்தீங்களா. ட்ரையாக ஆகச்சுனா தான் நல்லாயிருக்கும். நம்ம இதை ரெடி பண்ணி கூட நீங்கள் வெயிலில் கூட வச்சு எடுக்கலாம். நல்லா இன்னும் சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்லா திக்கான வந்துடுச்சு பாருங்கள். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வச்சு நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கண் கரெக்டான திக்கான கிரேவிக்கு வந்துடும். பாருங்கள், அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா, நல்லா திரண்டு வந்துட்டு. சரி, இது கரெக்டான நம்மளுக்கு பதம். இப்படி தாங்க நம்ம இந்த குல்கந்தை ரெடி பண்ணணும். சரி, இதோட முடிஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னா இதுக்கப்புறம் தான் மெயினாக இருக்குங்க. நம்மளுக்கு நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா ஒரு ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சுருங்க. இதுக்கு தேவையானது முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இம்யூனிட்டி பவர் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு சளி பிடிக்குது, நான் மாதம் மாதம் டாக்டர்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க நெல்லிக்காய் கொடுத்தாங்கன்னா ஜூஸாக போட்டால் குடித்தா கூட அப்படியே குடிக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டிலேயே சில நேரம் குட்டிஸுங்களை மிரட்டி தாங்க குடிக்க வைப்பேன். சரி, இது போல் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ஏதோ ஒரு கேரட் அல்வா போல் தெரியுது பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. நான் இன்றைக்கி வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதை கொடுக்கணுன்ட்டு தான் வேக வேகமாக செஞ்சிட்ருந்தேன்.
அப்புறம் இது கூட நம்ம என்ன சேர்க்கலாம்னா பாருங்கள், லவங்கம், பட்டை, ஏலக்காய். ஏலக்காவை உள்ளே உள்ள விதையை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் தனியாக. பட்டை தேவையான அளவு, ரொம்ப போட்டுறாதீங்க, ஸ்மெல்லு தெரிஞ்சதுன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. லவங்கமும் கொஞ்சம். இது கூட தேன். தேன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு திக்காக ஆக்கி கொடுக்கும். இனிப்பு வந்து நல்லா தெரியும், துவர்ப்பு இல்லாத அளவுக்கு. இது நெல்லிக்காவான்னு சொல்கிற அளவுக்கு கண்டே பிடிக்காத அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த தேன் வந்து டேஸ்ட்டை மாற்றி கொடுக்கும். இது மேலே நான் இப்போ அந்த பூசணி விதையை தூவி வச்சுருக்கேங்க டெக்கரேட் பண்ணி. இந்த பூசணி விதையிலையும் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்க அப்படியே கொடுத்து சாப்பிட்லன்னா நீங்கள் இதையும் மிக்ஸ் பண்ணி இப்படி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி தேவையான பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணுத்தையும் நல்லா உரல்ல நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்கள் பவுட்ரு பதத்தில். இப்போ நான் இந்த நெல்லிக்காய் மேலே இதை ஃபுல்லாக இது இருக்கிறது எல்லாத்தையும் தூவி மிக்ஸ் பண்ணிட போகிறேன். ஏன்னா சளி வந்து இந்த மூணுக்கும் எடு அதாவது இந்த ஏலக்காய், பட்டை, லவங்கம் மூணுத்துலேயும் சளியை நீக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. பவுட்ரு நான் எடுத்து பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவு போட்டிங்கன்னா போதும் ஒரு கால் கிலோவுக்கு. இப்போ நான் எல்லாத்தையும் தூவி மிக்ஸ் பண்ணிடுறேன். ப்ளஸ் தேனியும் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம் உங்கள் தேவைக்கேற்ப. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா தொண்டை கரகரன்னு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க இனிப்புக்கு ஏத் ஏற்ப. அப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சு நல்ல ஒரு சுத்தமான பாட்டிலில் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தயவுசெய்து பிளாஸ்டிக் பாக்ஸில் போடாதீங்க, சில்வர் பாக்ஸில் கூட போடாதீங்க, கண்ணாடி பாட்டிலில் போடுங்க. அப்போ தான் வந்து அது சூப்பரான ஒரு பதத்துலேயும் இருக்கும். நம்ம வெயில்லையும் வச்சு எடுக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். சூடு ஆறுன அப்புறம் நீங்கள் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சூப்பரான பாருங்கள், இது சூப்பராக கடையில் கூட இந்த மாதிரி நம்மளுக்கு குல்கந்து கிடைக்காதுங்க. ஏன்னா நிறைய மிக்சட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளே வீட்டில் செஞ்ச ஒரு ஹெல்த்தியான குல்கந்து. நம்ம இது வரைக்கும் ரோஜா குல்கந்து தான் கேள்விப்பட்டிருப்போம். இது நெல்லிக்காய் குல்கந்து. முழு நெல்லிக்காவை நீங்கள் தேனில் போட்டு டிப் பண்ணி வச்சு கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதே தான் நம்ம இப்போ இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சுருக்கோம். இது போல் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது தாராளமாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியும் கிடைக்கும், ஒரு நம்ம சாப்பிட்ட திருப்தியும் ஒரு ஆனந்தமும் நம்மளுக்கு கிடைக்கும், ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க குழந்தைங்க. அவ்வளோதாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே வாய் நாவில் எச்சில் ஊறலாம் அப்படி இருக்குது. இது என் குழந்தைங்களுக்கு இப்போ ஈவினிங் ஸ்நாக்காக அதை வச்சுருக்கேன். ஒரு பாட்டில் போல் எனக்கு கிடச்சிருக்குங்க. இது போல் தான் நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் கொடுத்து ஆரோக்கியமாக வாழலாம். சளி தொந்தரவுலேருந்து இனி நம்ம விடுதலை பெறலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறவங்க கூட சூப்பராக நல்லா வருங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. சளி தொந்தரவுலேருந்து விடுதலை பெற ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஒரு உணவே மருந்து தாங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.